2000 வருஷம் பழமையான கோவில். சாளுக்கிய மன்னர்களால சால கிராமத்துல பண்ணப்பட்ட பெருமாள்.
இல்லாம நம்ம ஒவ்வொரு பரிகாரத்துக்கும் ஒவ்வொரு கோயில் போயிருப்போம். ஆனா எல்லா பரிகாரத்துக்கும் ஒரே கோயில்னா அது இந்த கோயில் தான். நம்ம ஸ்ரீரங்க பெருமாளோட இங்குள்ள பெருமாள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெரியவருங்க. ஆன்மீக நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம தேவதானங்கிற ஊருக்கு தான் வந்திருக்கோம். தேவர்கள் தானமா கொடுத்த ஊர் தேவதானம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊருக்கு பேரு வந்திருக்குங்க. இந்த ஊர்ல உள்ள மிகவும் புகழ்பெற்ற ஆலயமான வடஸ்ரீரங்கம் கோயிலுக்கு தான் இன்னைக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த ஊரை சுத்தி பார்த்தீங்கன்னா நீர்நிலைகளும் கோவில்களும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஊர் மக்கள்கிட்ட விசாரிச்சப்ப சொன்னாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அங்க பாருங்க ஒரு கோவில் தெரியுது. ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய புற்றுக்கோவில் பாருங்க. இவ்வளோ பெரிய புற்றுக்கோவில் நானே இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். நல்லா கும்பிட்டுக்கோங்க. உங்களுக்கு இது மாதிரி புற்றுக்கோவில் எங்கேயாச்சும் நீங்கள் பார்த்துருந்தா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கோயிலுக்கு சினிமா பிரபலங்கள் அதிக பேர் வராங்க. ஏன்னா இங்குள்ள பெருமாளை நீங்கள் வழிபடுறதுனால நீங்கள் நினச்ச காரியம் கண்டிப்பாக நடக்குங்கிறது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையாக இருக்குது. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா சினிமா பிரபலங்கள் யாருக்கும் தெரியாமல் காலைல வெள்ளனே வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளை வழிபட்டு போயிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் நாங்கள் விசாரிச்சப்ப சொன்னாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, ஆன்மீக நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்க. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வட ஸ்ரீரங்கம். இந்த வட ஸ்ரீரங்கம் எங்க இருக்குன்னா திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர்ல இருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் இந்த வட ஸ்ரீரங்கம் இருக்குங்க. இந்த வட ஸ்ரீரங்கத்துக்கு அப்படி என்ன ஒரு சிறப்பு அம்சம்னா, நம்ம திருச்சி ஸ்ரீரங்கம் நீங்க எல்லாருமே போயிருப்பீங்க. இந்த வட ஸ்ரீரங்கம் பாத்தீங்கன்னா சால கிராமக்கல் அப்படின்னு சொல்லிட்டு கல்லாலான ஸ்ரீ ரங்கநாதர் இருக்காங்க. ஒரு மிகப்பெரிய சிறப்பம்சம் இருக்கு. அது என்னென்ன சிறப்பம்சம் இருக்கு, என்னென்ன சிறப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு நான் கோயிலுக்குள்ள போய் நான் சொல்றேன். அது மட்டும் இல்லாம ஐயர்லாம் பேசுவாங்க. அதெல்லாம் மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு நான் என்னென்ன சிறப்பம்சம் இருக்குன்னு நான் ஒவ்வொன்றா சொல்றேன், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்குள்ள போகலாம். நம்ம திருச்சி ஸ்ரீரங்கம் போகாதவங்க, போக முடியலன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வட ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், கோயில் நடை திறக்கும் நேரம் போட்டிருக்காங்க, நல்லா பார்த்துக்கோங்க. ஆனால் சனிக்கிழமை மட்டும் பார்த்தீங்கன்னா கோயில் நடை திறக்கும் நேரம் வந்து பார்த்திங்கன்னா மாறுது. ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. இங்கே இருக்க பலிபீடம் பக்கத்துலேயே பாருங்கள், கோயில் கொடிமரம் இருக்குது. கோவில் கொடிமரம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கருடாழ்வாருக்குன்னு தனி சந்நிதி இருக்குது. வாங்க நம்ம கருடாழ்வாரை வழிபட்டு வந்துடுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அழகாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம ஸ்ரீ ரங்கநாதர் பெருமாளை வழிபட்டு வந்துடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலுக்குள்ளே நுழைஞ்சா கோயிலோட இடதுபுறத்தில் துவாரபாலகரான விஜயன் இருக்காங்க. அப்படியே இந்த சைடு பாருங்க, கோயிலோட வலதுபுறமாக துவாரபாலகரான ஜெயன் இருக்காங்க. ஸ்ரீ ரங்கநாதர் பெருமாள் இருக்கிற கருவறையோட இடதுபுறமாக பன்னீர் ஆழ்வாரும் அப்படியே இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்ரீ ரங்கநாதர் பெருமாளை வழிபட்டு இருந்தாச்சு. இப்போ கோயிலோட வெளிப்பிரகாரத்தை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலுக்குள்ள வந்து நம்ம ரங்கநாதரையும் வழிபட்டாச்சு. நமக்கு இந்த கோயிலுக்கு வர வழி எல்லாத்தையும் சொன்னது பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் தான். அண்ணனுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லிடலாம். மிகப்பெரிய நன்றிண்ணா.
நன்றி நன்றி தம்பி.
சரிங்களா? இந்த கோயிலோட வரலாறு, இந்த கோயிலோட என்னென்ன சிறப்பம்சம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் பின் பிரகாரத்தை காமிக்கும் போது நான் ஒவ்வொன்றா சொல்றேன். சரிங்களா? வாங்க அப்படியே வெளிப்பிரகாரத்தை நம்ம சுத்தி பார்த்துடலாம். இக்கோயில் 1000 வருடங்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் பழமையான ஒரு ஆலயம். அது இல்லாமல் இக்கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2004 தான் கும்பாபிஷேகமே நடைபெற்றது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது மூலவர் ஸ்ரீ ரங்கநாதர் பெருமாள் இருக்கக்கூடிய கருவறையோட கோபுரம் தான். இந்த கோபுரத்துக்கு புண்ணியக்கோடி கோபுரம்னு சொல்லிட்டு பெயர் இருக்குங்க. நம்ம ஸ்ரீ ரங்கநாதர் பெருமாளை வழிபட்டாச்சு. நம்ம ஸ்ரீ ரங்கநாதர் பெருமாளோட வலதுபுறமாக தாயார் ஸ்ரீ ரங்கநாயகி அம்மன் சந்நிதி இருக்குது. வாங்க நம்ம தாயார் ஸ்ரீ ரங்கநாயகி அம்மனையும் வழிபட்டு வந்துடலாம். அருள்மிகு ஸ்ரீ தாயார் ரங்கநாயகி அம்மன். ஃப்ரெண்ட்ஸ், வடஸ்ரீரங்கம் கோயில் வரலாறு கேட்டு வந்துடலாம். சாளுக்கிய மன்னன் ஒரு முறை திருச்சி ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போகிறாங்க. ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை வழிபட்டது மட்டும் இல்லாமல் அங்குள்ள திருச்சி ஸ்ரீரங்கம் அவருக்கு ரொம்பவே பிடிச்சி போயிருது. இதே மாதிரி ஒரு கோவில் கட்டுன்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் வந்துக்கிட்டு இருக்கப்போ தேவதானங்கிற ஊரில் ஒரு வயல்வெளி மத்தியில் ஒரு முதியவர் நெல்மணிகளை மரக்கால் கொண்டு அளந்துக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு அந்த முதியவர் மறைஞ்சு போயிடுறாங்க. சாளுக்கிய மன்னன் ஆச்சரியப்பட்டு அந்த முதியவரை தேடும்போது ஒரு மரத்துக்கு கீழே அந்த முதியவர் சைன குளத்துல படுத்திருக்காங்க. திடீர்னு அந்த முதியவர் ஸ்ரீ ரங்கநாத பெருமாளா தோன்றி காட்சி அளிக்கிறாங்க. அதே இடத்துல சாளுக்கிய மன்னன் வட ஸ்ரீரங்கம்னு கோயிலும் கட்டுறாங்க. ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் சிலையை செதுக்கிறதுக்காக நேபாள நாட்டுக்கு தான் படையோட போறாங்க. நேபாள நாட்டோட மலை அடிவாரத்துல நீர்ல மிதக்கக்கூடிய ஒரு அதிசய கல் இருக்கு. அந்த கல் தான் சாலிக்கிராம கல். அந்த கல்லாலேயே ஸ்ரீ ரங்கநாதர் சிலையும் செதுக்கப்படுது. ஃப்ரெண்ட்ஸ், கோயில் வரலாறு கேட்டிருப்பீங்க. இந்த கோயில் வரலாறு ரொம்பவே ஆச்சரியம் அளிக்கிற வகையில் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாயார் சன்னதி வழிபட்டாச்சு. நம்ம தாயார் சன்னதிக்கு இடதுபுறமாக பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார் சன்னதி இருக்குது. நம்ம சக்கரத்தாழ்வாரையும் வழிபட்டு வந்துடலாம்.
இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வெள்ளிக்கிழமையும் அமாவாசை அன்னைக்கு வந்து 5 to ஒரு 6 வாரம் தொடர்ந்து வந்து நீங்க நெய் விளக்கு இருக்கு, அந்த நெய் விளக்கு எடுத்து நீங்க சாமிக்கு நீங்க எந்த பரிகாரம் வேணாலும் வேண்டலாம். வேண்டி நீங்க பண்ணீங்கன்னா நீங்க நினைச்சது கண்டிப்பா நிறைவேறும். அது இல்லாம நம்ம ஒவ்வொரு பரிகாரத்துக்கும் ஒவ்வொரு கோயில் போயிருப்போம். ஆனா எல்லா பரிகாரத்துக்கும் ஒரே கோயில்னா அது இந்த கோயில் தான், அது வட ஸ்ரீரங்கம் மட்டும்தாங்க. சரிங்களா? நான் அதில் உறுதியா சொல்லுவேன். இதோட சிறப்பம்சம் என்னன்னு சொல்லிட்டு ஐயா பேசுவாங்க. அது இல்லாம தயவு செய்து வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, சக்கரத்தாழ்வார் சன்னதி பின்புறமா யோக நரசிம்மர் சன்னதி அமைஞ்சிருக்கு. இங்க பாருங்க, யோக நரசிம்மர். நம்ம சக்கரத்தாழ்வாரையும் யோக நரசிம்மரையும் வழிபட்டாச்சு. இங்க பாருங்க, கருவறையின் கோபுரம். கோபுரம் பார்த்தால் கோடி புண்ணியம், ஆலயம் வந்தால் அற்புதம் கிட்டுங்கிறது அது பழமொழி இல்லைங்க, அது நம் முன்னோர்கள் எழுதி வச்ச உண்மையான மொழி. ஸ்ரீ ரங்கநாதர் சன்னதி பின்புறமாக பார்த்தீங்கன்னா ஒரு பழையங்காலத்து புற்று இருக்குது. இந்த புற்று வந்து பார்த்தீங்கன்னா 1000 வருஷத்துக்கு முன்னாடி தோன்றியதாக ஊர் மக்கள் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் நாகதோஷம் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் இங்கே வந்து விளக்கேற்றி வழிபடுறதுனால உங்களுக்கு நாகதோஷம் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் தீருங்கிறது இந்த கோவில் உள்ள ஊர் மக்களின் நம்பிக்கையாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே புற்று கோயில் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஆண்டாள் சாமிக்குன்னு தனி சன்னதி இருக்குது. வாங்க நம்ம ஆண்டாள் சாமியும் வழிபட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, ஆண்டாள் சன்னதி நம்ம சுற்றி வந்துடுவோம். தம்பி, இந்த கோயிலை பற்றி நீ என்ன நினைக்கிற, உனக்கு என்ன?
கைஸ், எல்லாமே ஸ்ரீரங்கம் அது மாதிரி பெரிய பெரிய கோயில் போயிருப்பீங்க. இது வந்து வட ஸ்ரீரங்கம். வட ஸ்ரீரங்கம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் இருக்க, அந்த சென்னையில் இருக்க இந்த ஊருக்கு மட்டும், இந்த கிராமத்துக்கு மட்டும் தான் தெரியும் இந்த கோயில் இப்படிப்பட்ட ஒரு கோயில் இருக்குன்னு. வெளியில யாருக்கும் தெரியாது. சொல்லப்போனால் அந்த கோயில் பார்த்தீங்கன்னா 1000 வருஷம் பழமையான கோயில். இந்த கோயிலுக்கு சொல்லப்போனால் நீங்கள் எல்லாரும் வாங்க. அப்புறம் அந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க கைஸ். முக்கியம் மெயினாக அதான் நாங்கள் கொடுங்க, சப்போர்ட் மெயினாக கொடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இங்குள்ள மூலவர் ரங்கநாதர் பெருமாளுக்கு திருமஞ்சனம், அதாவது அபிஷேகம் கிடையாது. வருஷத்துக்கு ஒரு முறை தைல காப்பு மட்டும்தான் சாத்தப்படுகிறது. இங்க பாருங்க, மூலவர் ஸ்ரீ ரங்கநாதர் பெருமாளோட கால் பாதம், அதாவது கருவறையிலேருந்து பின்புறமா இந்த சைடு பார்த்தீங்கன்னா கால் பாதம் இங்கே தான். இந்த கால் பாதத்தை நல்லா நாம தொட்டு கும்பிட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முக்கியமான விஷயம் சொல்லி ஆகணும். நம்ம ஸ்ரீரங்க பெருமாளோட இங்குள்ள பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரியவருங்க. ஏன் சொல்றேன்னா, நம்ம ஸ்ரீரங்க பெருமாள் பார்த்தீங்கன்னா 18 அடி நீளம். ஆனா இங்குள்ள பெருமாள் பார்த்தீங்கன்னா 18 அடி நீளம், 5 அடி உயரம். சரிங்களா? ஒரு மிகப்பெரிய பெருமாள் தான். அது மட்டும் இல்லாம இங்குள்ள பெருமாள் பார்த்தீங்கன்னா சால கிராமக்கள், அந்த கல்லால பண்ணப்பட்ட பெருமாள். இங்க வந்து திருமண தடை, அது இல்லாம வீட்டு பிரச்சனைகள், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு எல்லாமே இந்த பெருமாளுக்கு வந்து வழிபடலாம். சனிக்கிழமை எல்லா பெருமாள் கோயில் விசேஷமா இருக்கும். இங்க வந்து வெள்ளிக்கிழமை ஒரு அற்புதமான ஒரு நாள்ல ஒரு பெருமாள் இங்க விசேஷமா இருக்காங்க. சரிங்களா? வேற என்னென்ன அற்புதங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே பின்னாடி பார்க்கும்போது பார்க்கலாம் வாங்க.
எனக்கு தெரிஞ்ச கோயிலோட பின்புறத்துல என்னென்ன வரலாறு இருக்கு, என்னென்ன சிறப்பம்சம் இருக்குன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஞ்சநேயர் பெருமானை வழிபட போறோம். கருவறையில் உள்ள ஆஞ்சநேயர் பெருமாள் புகைப்படம் தான் நீங்க பாக்குறீங்க. இந்த கோயில் வரலாறு பத்தி நம்ம ஐயர் இருக்காங்க, ஐயர்கிட்ட கேட்டு வைப்போம். உங்க பேருங்க ஐயா?
என் பேர் அடியனோட திருநாமம் பத்ரிநாத்.
பத்ரிநாத். இந்த கோயிலோட வரலாறு இதெல்லாம்.
லக்ஷ்மி வல்லப சங்கல்ப வல்லபாய மகாத்மனே ஸ்ரீமத் விகனசே பூயா நித்யஸ்ரீ நித்யமங்கலம். கோயிலோட ஹிஸ்டரி 2000 வருஷம் பழமையான கோவில். சாளுக்கிய மன்னர்களால சால கிராமத்துல பண்ணப்பட்ட பெருமாள். ஆதிசேஷன் மேல சைனாதிவாசத்துல பத்துன்னு இருப்பார் பெருமாள். படியளந்த பெருமாள்னு பெயர். நெல் அளந்து அளந்து சோர்வுல மரக்கால வந்து தலையங்கையில வச்சுன்னு பத்துன்னு இருப்பார். நாபிலிருந்து பிரம்மா, ஸ்ரீதேவி, பூமி தேவி நாச்சியார். பெருமாள் படியளந்துட்டு சோர்வுல பத்துன்னு இருக்கிறதால பெருமாளோட திருவடியை புடிச்சுன்னு இருப்பான். பெருமாளோட திருவடி கிட்ட தும்புர மகரிஷி, பக்த ஆஞ்சநேயர் பெருமாளோட திருவடி கிட்ட சேவதாதிச்சுன்னு இருப்பாங்க. பெருமாள் சால கிராமம் என்ற விசேஷமான கற்களால பண்ணப்பட்ட பெருமாள். பெருமாளுக்கு திருமஞ்சனம் அபிஷேகம் என்றதே கிடையாது. வருஷத்துக்கு ஒரு முறை கார்த்திகை தீபத்துக்கு 20 நாட்கள் முன்னாடி சந்தனாதி தைலம் என்ற விசேஷமான தைலத்தால தைலக்காப்பு சாத்தப்படும். சுக்கிரனுக்கு அதிபதின்றதுனால வெள்ளிக்கிழமை வந்து சேவிச்சா விசேஷம். ஸ்ரீரங்கத்தோட பெரிய ஒரு பெருமாள். திருமண தடை இருக்கிறவங்க, வியாபாரத்துல நஷ்டம் இருக்கிறவங்களாம் வந்து வெள்ளிக்கிழமை வந்து பெருமாளை சேவிச்சா அவ்வளோ விசேஷம். பெருமாளை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, பிரார்த்தனை நிறைவேறும். கோவில் டைமிங் காலை 7 மணி முதல் 11 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 7 மணி வரை.
கோயில் எங்கிருந்து?
புரியல.
கோயிலுக்கு வழி எங்க இருந்து அதை சொல்லி
கோவில் வந்து தேவதானம். சென்னையிலேருந்து வரவங்க மீஞ்சூர் வழியா வந்து வரலாம். அப்போ பொன்னேரி வழியா இருந்தும் வரலாம். ரெண்டு சைடும் வரலாம் கோவிலுக்கு.
வரணும். ரொம்ப நன்றிங்க.
சரிங்க.
ரொம்ப நன்றி. ஒரு வழியா வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம ரங்கநாதரையும் வழிபட்டு வந்தாச்சு. நான் முன்னாடியே சொன்னது, இந்த கோயில ஏகப்பட்ட சிறப்பம்சம் இருக்கு. நம்ம ஸ்ரீரங்கம் பெருமாளோட மிக பெரியவர், 18 அடி நீளம், 5 அடி உயரம். அது மட்டும் இல்லாம எல்லா பெருமாள் கோயிலும் பாத்தீங்கன்னா சனிக்கிழமை விசேஷமா இருக்கும். ஆனா இங்குள்ள பெருமாள் பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை விசேஷமா இருக்கும். என்னென்ன சிறப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டேன். ஐயர் பேசுமே கேட்டிருப்பீங்க. மறக்காம எல்லாமே இந்த கோயிலுக்கு வாங்க, ஓகேங்களா? இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் கோயில் வீடியோ வரணும்னா நம்ம Sakthi TTR சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குற வரையும் Sakthi TTR மறந்துடவே மறந்துடாங்க, சரிங்களா? வீடியோ முடிச்சுக்கலாம். பாய் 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 பாய்.